அந்த ஒரு பறை மியூசிக்கோட ஒரு மியூசிக் வரும் பாருங்க, டோட்டல் அவுட் எல்லாருமே இருக்கும். அந்த காதல் வலிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பாடல் கண்டிப்பா பிடிக்கும். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ANPU KATTU YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம நிறைய படங்கள் வெளியில வந்த உடனே அந்த படங்களை பத்தி விமர்சனம் செய்யக்கூடிய எத்தனையோ யூடியூப் சேனலை பார்த்துருக்கிறோம். ஆனால் ஒரு படத்திலிருந்து ஒரு பாடல், அதுவும் முதல் பாடல் வெளியானதற்காக விமர்சனம் செய்ய வருகிறோம் அப்படின்னா அந்த பாடல் எவ்வளவு பெரிய தாக்கத்தை நமக்குள்ளார ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். Bison kaalamadan அப்படிங்கிற படம் pa.Ranjith அவருடைய இயக்கத்துல Mari Selvaraj அவர்கள் டைரக்ஷனோட வெளியில வர தீபாவளிக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு முன்னாடியே ஒரு பாடலை ரிலீஸ் பண்ணி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருடைய மனதையுமே அப்படியே ரொம்ப கணக்கா செய்திருக்கிறார் Mari Selvaraj. அந்த பாடலை Mari Selvaraj தான் எழுதி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு புது டைரக்டரா புது மியூசிக் டைரக்டரா Nivash k Prasanna அப்படிங்கிறவங்க மியூசிக் பண்ணியிருக்காங்க. அந்த பாடலையும் அவர்கள் தான் பாடியிருக்காங்க. அந்த பாடலுக்கு பின்னாடி கோரியோகிராஃபை வந்து சாண்டி மாஸ்டர் கொடுத்துருக்காங்க. பயங்கரமாக இருக்குது அந்த பாடல், அந்த மியூசிக், அந்த கோரியோகிராஃபி, இது எல்லாத்தையும் கலந்து பார்க்கும்போது நமக்குள்ளார கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணுது. எனக்கு பண்ணுச்சு, கண்டிப்பாக உங்களுக்கும் பண்ணும். கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இந்த படத்துடைய ஹீரோ விக்ரம் அவருடைய பையன் Druv Vikram. இந்த பாட்டை பற்றி சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு கவிதை வரிகளை Mari Selvaraj மேலே வந்து கொடுத்துட்றாரு. உன் நினைவை விட கொந்தளிக்கும் பெரும் கடல் இல்லை. கடல் எவ்வளோ பெரிய கொந்தளிப்பை கொந்தளிக்கும் தெரியுங்களா? அவ்வளோ பெரிய கொந்தளிப்பை விட உன் நினைவு எனக்குள்ளார கடந்துட்டு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க என் இதயத்துல. உயிர் திங்கும் உன்னுடைய சிரிப்பை விட உன்னுடைய சிரிப்பு என் அப்படியே என் உசுர் அப்படியே தின்னுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. அந்த சிரிப்பை விட பெருசா எரியிற நெருப்புலாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வரிகளை முதல்ல கொடுத்துட்றாரு. அதை கொடுத்துட்ட பிறகுதான் தீமூட்டி தீமூட்டி நெஞ்சாங்கூட்ட பத்த வச்ச காட்டு பேச்சினி காட்டு பேச்சினி, தாலாட்டி தாலாட்டி பச்சை புள்ள எங்க வச்ச பாட்டு பேச்சினி பாட்டு பேச்சினி அப்படிங்கிற வரிகள் முடிஞ்ச உடனே திது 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 திதும் தும் திது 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 திதும் தும் அப்படின்னு அந்த ஒரு பறை மியூசிக்கோட ஒரு மியூசிக் வரும் பாருங்க. டோட்டல் அவுட் எல்லாருமே. அந்த அளவுக்கு பாடல் அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க. அப்படியே வலிகள் வலிகள் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. பாடல் அருமையா இருக்கு. இந்த பாடல் யாரெல்லாம் காதலிக்கிறாங்களோ, யாரெல்லாம் காதல்ல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்களோ, என்னுடைய காதலி கன்னியாகுமரியில இருக்கிறா, நான் இங்க இருக்கிறேன், அப்படின்னு ஒரு ஏக்கத்துல அவளை பார்க்க முடியலையே, ஐயோ அவ போயிட்டாளே அப்படின்ற ஒரு வலி இருக்கக்கூடிய நபர்களுடைய இதயம் எப்படி இருக்கும், அவருடைய மனசு எப்படி இருக்கும், அந்த காதல் வலிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பாடல் கண்டிப்பா பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும். ராசாத்தி வானெனப்பு கருவ காட்டு முல்லா செடி. அதாவது உன்னுடைய நினைப்பு அந்த கருவு காட்டு முள்ளு இருக்கு தெரியுங்களா, கருப்பா இருக்கும், இவ்வளவு நீட்டு இருக்கும் அந்த முள்ளு. அந்த முள்ளு வந்து குத்திச்சுன்னா எப்படி இருக்கும் நம்ம இதயத்துல, அந்த மாதிரி உன்னுடைய நினைப்பு என்னை குத்தி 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 ஊத்தி உன்னை நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கு, ஆனா நீ எங்க போற அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பாடல் வரிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு வரிகளும் சொல்லுவாரு, மருதாணி நீதாண்டி உன் என் மனசெல்லாம் உன் நிறந்தாண்டி. அந்த வரிகளை பாருங்களேன். மருதாணி செடியை அரைச்சி கையில வச்சா கை அழகா வந்து சிகப்பா மாறும். அதனால மருதாணி நீதாண்டி, ஆனா என் மனசெல்லாம் உன்னோட நிறந்தாண்டி அப்படின்னு அந்த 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 வரிகள் தரக்கூடிய அந்த காதலிக்கும் இவருக்குமான அந்த இணைப்பை அந்த வரிகள்ல பா நம்மளை அப்படியே கொளுத்துறாருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மாரி செல்வராஜ் அவருடைய படங்கள் அப்படின்னாலே இப்படிதான் இருக்குன்னு சொல்லி தயவு செஞ்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. அவர் யாரையும் நோகடிக்கலாம் மாட்டாரு. அவர் தன்னுடைய வலிகளை மட்டும் கடத்துவார். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்குமே வலிகள் என்பது இருக்குதான். உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, அந்த சாதி, இந்த சாதி, அந்த மதம், இந்த மதம் அப்படிலாம் இல்லை. காதல்னா எல்லாருக்கும் காதல் தான். காதல் தோல்வினா எல்லாருக்கும் காதல் தோல்வி தான். காதல் வலினா எல்லாருக்கும் காதல் வலி தான். அந்த ஒரு வலி தான் இந்த பாடலை முழுக்கவே கொடுத்திருக்கிறார். அந்த பேக்ரவுண்ட்ல அந்த ஸ்டண்ட், அதை நம்ம கொரியோகிராஃபர் சாண்டி மாஸ்டர் வந்து சில கொரியோகிராஃபர்லாம் பண்ணும்போது வேற லெவலில் இருக்கு. முக்கியம் தான் படத்துல இதை சொல்லி ஆகணும். அந்த புல்லாங்குழல் சென்றா அந்த ஒரு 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 சரணம் முடிஞ்சு இன்னொரு சரணம் வர இடத்துல அந்த புல்லாங்குழல் ஓசை இருக்கு பாருங்க. கண்டிப்பா அந்த புல்லாங்குழல் ரிதத்திற்காகவே இந்த பாடல் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. எப்படி இந்த காலத்திலையும் ஒரு காலத்துல இளையராஜாவுடைய பாடல்கள் அப்படின்னாலே நம்ம மனசு ரொம்ப இதமா மாறிடும். அதன் பிறகு வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் இன்னும் ஒரு கசாமுசான்னு நிறைய போய்கிட்டே இருக்கும். ஆனா இந்த காலத்திலையும் Nivash k Prasanna அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் அவருடைய வாய்ஸ்ல இப்படி ஒரு தரமான பாடலையும் இப்படி ஒரு தரமான மியூசிக்கையும் கொடுக்குறாரு அப்படின்னா அங்க செதுக்கிறதுக்கு மாரி செல்வராஜ் மாதிரி ஒரு திறமையான டைரக்டர் தேவை அப்படிங்கிறத இந்த உலகம் புரிஞ்சுக்கணும். பல விமர்சனங்களை எல்லாத்தையும் கடந்து நம்ம பாடல்களை ரசிக்க கத்துக்கோங்க. இந்த பாடல் வரிகள் எல்லா வரிகளையும் நாம் சொல்லக்கூடாது. நீங்க இந்த பாடல் ஒரு முறை கேளுங்க, மறுபடியும் அந்த பாடல் உங்களுக்கு கேட்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு நமக்கு ஆழமா இந்த பாடல் பதிஞ்சிருக்கு. படங்களுக்கு விமர்சனம் கண்ண பண்ண காலங்கள் போயிட்டு ஒரு படம் புதுசாக வந்தால் அந்த படத்துக்கு தான் விமர்சனம் பண்ணுவோம். அதை தாண்டி இன்னைக்கு நம்ம ஒரு பாடலுக்கு விமர்சனம் பண்றது ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பாடல் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. Bison kaalamadan Dhruv Vikram அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்தை எப்படா தியேட்டர்ல வரும், அப்படின்னு இந்த பாடலை பார்த்த பிறகு ஏங்கி கொண்டிருக்கிறோம். அன்பு உறவுகளே, எல்லாருக்குமே காதல் வரும். ஓர் அறிவு ஜீவன் முதற்கொண்டு ஆறு அறிவு ஜீவன் வரைக்கும் காதல் என்பது பொதுவானது. காதல் என்பது நியாயமானது. அந்த காதலை நியாயமானது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாடல் ஏதோ ஒரு மனத்தூண்டலை தூண்டும். அறுபது எழுபது வயது வயதானவர்களுக்கு கூட இந்த பாடலை கேட்கும் ஒன்று கேட்கும் பொழுது தன்னுடைய எதிர்காலத்திற்கு சாரி தன்னுடைய இறந்த காலத்திற்கு கொண்டு செல்லும். நாம் எப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு அப்படி ஒரு வழிகளை தரக்கூடிய பாடலையும், காதலனுக்கும் காதலிக்கும் விட்டு பிரிந்து செல்லக்கூடிய கா அந்த வழிகளையும் கடத்தி செல்லக்கூடிய இடம்தான் இந்த தீ கொளுத்தி பாடல். எனக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிச்சு, அதனால் இந்த விமர்சனத்தை போடுறேன். தயவு செய்து இந்த பாடலை பார்த்துட்டு இதே யூடியூப் சேனல் வந்து உங்களுடைய கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நான் எந்த அளவுக்கு சொன்னது உண்மையா பொய்யான்னு சொல்லி. ஸோ படம் ஐ ஆம் வெயிட்டிங். அனைவருக்கும் வணக்கம்.